உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
சிம்மராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்க ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது அதில் விரயங்கள் கூட வரலாம். அதே சமயத்தில் சிலது ஃபஸ்ட்டு தோல்வி இருக்குது, அதுக்கப்புறம் சக்ஸஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். வெற்றிகள் குவியும், கவலைப்பட வேண்டாம். சில பேர் தோல்வி மாதிரி பேசுவா, கவலையும் படக்கூடாது, ஜெயிப்பீங்க. வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை எடுத்து பார்த்துக்கணும்.
இந்த சிம்ம ராசிக்கு தை மாதம் எப்படி இருக்கும்?
சிம்மராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்க ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. வேலை வாய்ப்பு கூடி வரக்கூடியதாக இருக்கும். மறைமுக எதிரிகள் இருப்பாங்க. ரகசியங்களை சொல்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. மூட்டு, கால், தொண்டை சம்பந்தமான பிரச்சனை, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளில் கவனமாக இருக்கணும். சிம்மராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது அதில் விரயங்கள் கூட வரலாம். அதே சமயத்தில் சிலது ஃபஸ்ட்டு தோல்வி இருக்குது, அதுக்கப்புறம் சக்ஸஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாரும் சொல்கிறது உண்மை அப்படியே நம்பப்படாது. இவ ஒன்று ரகசியத்தை சொன்னால், இவ ஒரு விஷயத்தை சொன்னால் அது அப்படியே நீ ஏன் பண்ண அப்படின்னு அவாட்ட கேட்கக்கூடாது. அதில் ஏதோ ஒரு விஷயம் இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு சாதகம் இல்லாமல் உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்மராசி அன்பர்களுக்கு வெற்றிகள் குவியும், கவலைப்பட வேண்டாம். சில பேர் தோல்வி மாதிரி பேசுவா, கவலையும் படக்கூடாது, ஜெயிப்பீங்க. வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். மருத்துவர் சொல்கிறத கடைபிடிக்கணும். 5 நாளைக்கு மருந்து சாப்பிட சொன்னால் ஒரு நாளைக்கு சாப்பிட்டு 4 நாளைக்கு சாப்பிடாம இருக்கக்கூடாது. வாக்கிங் போகிறது, ஜிம்முக்கு போகிறது, அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். வேலை வாய்ப்புக்காக ஆன்சைட் எதிர்பார்த்தவங்களுக்கு சூப்பராக இருக்குது. வெளிநாடுக்கு போகிறது ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வெளிநாடு பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும்.
Okay, super sir. வெளிநாடு பிரயாணம் வந்து வெற்றி பிரயாணம். இந்த மாதமே அவங்களுக்கு வந்து வெற்றியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அருமை சார். சிம்ம ராசி நேயர்கள் வந்து வழிபடக்கூடிய தெய்வம் எது சார்?
பைரவர் வழிபாடு.
அருமை சார். சார், முதல்ல வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த தை பிறந்தால் தமிழ்நாட்டுக்கு வழி பிறக்குமா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள் ஃபர்ஸ்ட்.
தமிழ்நாட்டுக்கு எப்பவுமே வழி பிறந்து தான் இருக்குது. நீங்கள் எதை சொல்கிறீங்க? ஏன் எங்கிட்ட அதை கேட்குறீங்க? அரசியல் வச்சு கேட்குறீங்களா?
அரசியல். ஆமாம் சார்.
ஆமாம், கண்டிப்பாக எப்பவுமே நம்ம நாட்டுக்கு உகந்ததாக தானே இருக்குது இல்லையா? தேர்தல் டேட் அறிவிக்கணும். நிறையா நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கேன். இப்போ யாருக்கு சாதகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். புதிய கட்சி பார்த்திங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் வந்திருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப ஒவ்வொரு விஷயத்தையும் போராடி ஜெயிக்கக்கூடிய சீமான் இருக்காங்க. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இப்போவும் குரு பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்து விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி வந்து இருந்துட்டுருக்கு, தேமுதிக இல்லையா? அவங்க துணைவியார் வந்து ரொம்ப அழகாக அதை பார்த்துட்டுருக்காங்க. அதே போன்று பார்த்திங்கன்னு சொன்னால் பாஜக இருக்குது, இப்போ ஒரு கூட்டணி, அதிமுக, திமுக, இப்படி நிறையா கட்சிகள்லாம் சேர்ந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவாமணம் அண்ணன் அவங்க வந்து இருந்துட்டுருக்காங்க. நிறைய பேர் வந்து இதை வந்து ஒவ்வொரு இந்த ஆட்சியை நல்லாட்சியாக கொண்டு வரணும்னு இருப்பாங்க. பலம் சேர்க்கக்கூடிய ஒரு தன்மைகள்ங்கிறது இப்போது ஒவ்வொரு கட்சிக்குமே இருக்குது. அந்த தேர்தல் டேட்டு கூட்டணியெல்லாம் பொறுத்து அது வந்து அமையக்கூடிய வாய்ப்புகளை உண்டு. ஏன்னா தேர்தல் டேட் அன்றைக்கி என்ன நட்சத்திரம் வருதுன்னு பார்க்கணும், அது எந்த கட்சி தலைவருக்கு உகந்ததாக இருக்குன்னு பார்க்கணும்.
ஓகே
இதெல்லாம் பார்த்து நம்ம முடிவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக நமக்கு இருக்குது. ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கேன். சாதகம் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு நிறையா சாதகங்கள் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இருந்தாலும் அந்த டேட்டு ஒரு என்னோடய ப்ரெடிக்ஷன் கூட மாறும், டேட்டை வச்சு தான் மாறும் அது. அந்த மாதிரி சொல்லலாம்.
okay sir, super. தை மாதம் பிறக்க போகுது இல்லையா? ஸோ அந்த தை மாதத்தில் என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் நடக்க போகுது?
இந்த தை மாதத்துக்கு உகந்த ஒரு அற்புதமான விஷயங்கள் பார்க்க போகிறோம்.
Okay sir.
மேஷராசியிலேருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் இல்லையா? தை மாதமே ஒரு சிறப்பான மாதம், உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க.
ம்.
உத்தராயணம்னா தட்சிணாயனம், அயனம்ங்கிறது ரெண்டு இருக்குது. தட்சிணாயனம் உத்தராயணம்னு சொல்லுவாங்க. இந்த தையிலேருந்து ஆடி மாதம் வரைக்கும் உத்தராயணம். உத்தராயணத்தில் நல்ல காரியங்கள்லாம் பண்ணுவாங்க. மாசி மாதம் பூனல்லாம் போடுவாங்க. வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா சிறப்பான கிரகப்பிரவேசங்கள்லாம் பண்ணுவாங்க. இந்த தை பிறந்தால் வழி பிறக்குன்னு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வீடு மாற்றுறது, வேலை கிடைக்கிறது, பல விஷயங்கள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து இருந்துட்டு இருக்கும். ஜாதகம் எடுக்காத ஜாதகம், பெண்களுக்கெல்லாம் எடுக்காத ஜாதகம் எடுப்பாங்க. திருப்பி கல்யாணம் பண்ணுறதுக்கெல்லாம் பார்ப்பாங்க.
ம்.
எப்போ தை மாதம் எடுத்துடலாமான்னு கேட்பாங்க. தை மாதம் கும்பாபிஷேகம் பண்ணிடலாமான்னு கேட்பாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமும் இந்த தை மாதம் வந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக, மகர சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதம்.
ஓகே.
அப்படி இருக்கக்கூடிய இந்த தை மாதம் வந்து கால புருஷ தத்துவத்துக்கு 10ஆம் இடம். 10ஆம் இடம் தான் கர்ம தர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த தர்மஸ்தானம் கர்மஸ்தானம் தான் ஒரு மனிதனை நிர்ணயிக்கக்கூடியது. இப்போ நான் யார், I'm astrologer அப்படின்னு சொன்னால் இவர் என்ன கர்ம என்ன தர்மத்தை கடைபிடிக்கிறார், ஜோதிடங்கிற முறையை கடைபிடிக்கிறார்.
ஓகே.
இந்த யூடியூப் இருக்காங்கன்னா இந்த யூடியூபர் வந்து இவங்க இது பண்ணுறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
நீங்கள் வந்து கேள்வி கேட்குறதுனா நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நான் பண்ணுறேன், இதுக்கு வந்து இந்த 10ஆம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். என்ன தொழில். அப்போ இந்த மாதமே அதுக்குண்டான ஒரு அற்புதமானது. ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், தொழிலில் நிற்கணும், நான் வந்து பெரிய அளவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த 10வது மாதத்தை பிடிச்சா, தை மாதத்தை பிடிச்சா வாழ்க்கையில் வெற்றி பெற்றுருவான்.
ஓகே.
sani தான் அதுக்கு அதிபதி. சனியை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சிறப்பு மாதம் இந்த மாதம்.
தை மாதம்னாலே பல்வேறு நல்ல விஷயங்கள் இருக்குது, பல்வேறு வழிபாடுகள் இருக்குது. அதில் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அப்படின்னா தை பௌர்ணமி தெரியும், தைப்பொங்கல் தெரியும், தைப்பூசம் தெரியும். ஸோ இது இல்லாமல் இன்னும் இந்த தை மாதத்தில் என்னென்ன மாதிரியான சிறப்புகள்லாம் இருக்குது சார்?
யாரும் சொல்லாத விஷயம் சொல்லலாமா?
கண்டிப்பாக சார்.
தை வெள்ளிக்கிழமை வழிபாடு.
ஓ,
எப்படி ஆடி வெள்ளி இருக்கோ அது மாதிரி தை வெள்ளி, தை மாதம் வெள்ளிக்கிழமை வழிபாடு அவ்வளவு சிறப்பு.
ஓகே.
மகாலட்சுமிக்கு உகந்த அற்புதமான ஒரு மாதம் தை மாதம். எப்படி ஆடி மாதமோ அந்த மாதம் தை மாதம் நீங்கள் வந்து தம்பதி பூஜை, கன்னியா பூஜை, கோ பூஜை, தை மாதத்தில் வந்து வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமி ஆராதனை, மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணி மகாலட்சுமிக்கு விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு பண்ணி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் தை மாதம். அவ்வளவு சிறப்பான மாதம் இந்த தை மாதம்.
Okay sir.
அப்போ மகாலட்சுமி வழிபாடு 108 காசு இல்லை 27 காசு வச்சு ஒரு தாம்பாளத்தில் குங்குமத்தையும் வச்சு ஓம் மகாலட்சுமி நமக, இல்லை லக்ஷ்மி அஷ்டகம்னு சொல்லுவாள்.
ம்.
நமஸ்தேஸ்து மகாமாயி ஸ்ரீபீட்டேஸ்வர பூஜிதே சங்கு சக்கரகதாஸ்ய மகாலட்சுமி நமஸ்துதே நமஸ்தே கருடாரூடே கோடாசுலங்கார பயங்கரி சர்வபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதேன்னு சொல்லிட்டு மகாலட்சுமியினுடைய வழிபாடு பண்ணோம்னா அவ்வளோ விசேஷமாக இருக்கும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில்.
ஓகே, அருமை சார், அருமை. அதாவது வந்து தைக்குனே பல சிறப்புகள் இருக்குது. பட் தை வெள்ளியில் வந்து இவ்வளவு சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக நம்ம நேயர்களுக்காக ஒரு அழகான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த தை மாதத்தில் யாருக்கெல்லாம் வழி பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு 12 ராசி நேயர்களுக்கும் தனித்தனியாக பலன்கள் பார்த்துடலாம் சார். ஸோ முதல்ல இருக்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நேயர்கள்.
உங்கள் தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.